அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். அது மட்டுமல்லாது எஸ்ராவிற்கு ஒரு ரசிகர் மன்ற அமைப்பு போல நூலக மனிதர்கள் என்ற ஒரு அமைப்பில் அவர் ஒரு பொறுப்பாளராக செயல்பட்டு வருகின்றார். தூத்துக்குடியில் அது சார்ந்து அந்த சுற்று வட்டாரங்களில் அது செயல்பட்டு வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கின்ற திரு இரா.ஜெயபால் ஐயா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய மண்டியிடுங்கள் தந்தையே என்ற நாவல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திலிருந்து என்னை பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு வினோத் சார் அவர்களுக்கு மிக மிக நன்றி. நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன கேட்டோம்னா, மண்டியிடுங்கள் தந்தையே. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம எஸ்ரா வாசிச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால வந்த இந்த கதையை எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும் கேட்டோம்னா, சாரோட கதைகள், மறைக்கப்பட்ட இந்தியா, இதெல்லாம் வரலாற்றுக்கா இருந்தது. இடக்கை வாசகம், அந்த இடக்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ஆனா அதை விட இந்த சில நேரங்களை பார்க்கும்போது மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிறத வந்து ரொம்ப பிடிச்சது. என்ன காரணம் பார்க்கும்போது, அந்த பதமாக தான் அந்த புக்கை வாங்க பார்க்கும் பொழுது புக்கோட அட்டையில வந்து டால்ஸ்டாய் இருக்காரு. ஆனா தலைப்பு பார்த்தீங்கன்னா மண்டியிடுங்கள் தந்தையேன்னு இருக்கு. பொதுவா இப்ப நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். அப்ப நம்ம யாரை முட்டு போட வைப்போம், மண்டியிட வைப்போம்னா, நம்மளை விட எளிய வயதோ இல்லை எளியவரையோ அதான் மண்டியிட முடியும். ஆனா தந்தையை மண்டியிட முடியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கதையின் தலைப்பே வித்தியாசமா இருந்தது எனக்கு. பொதுவாகவே எஸ்ராவோட கதைகளை வந்து அவரே சொல்லியிருக்காரு, தலைப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நான் நிறைய மெனக்கிடுவேன், நிறைய ஒர்க் பண்ணுவேன். இந்த கதைகள் இந்த தலைப்பு பார்த்தாலே உடனே இதை எப்படியா படிக்கணும்னு ஆசைப்பட்டோம். ரெண்டாவது, இதுல டால்ஸ்டாயை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும். பொதுவா வந்து உலகத்துல மிக பிரபலமானவளை பத்தி எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம இதோட நிறைய டால்ஸ்டாயை பத்தி நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கோம், அவரோட கதையை தெரிஞ்சிருக்கோம். ஆனா அதை பத்தி ஒரு நூல் எழுத முடியுமா, நமக்கு தெரியாத இருக்கும் பார்த்தோம்னா, இந்த கதை வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா இதுல நிறைய கேரக்டர் நம்ம தெரியும். உதாரணமா டால்ஸ்டாயை பத்தி யாருக்கே தெரியும், அவங்களோட மனைவி சோஃபியா, அவங்களோட குழந்தை பையன் செர்ஜியா, மாசா, இவங்கெல்லாம் நல்லா தெரியும். ஆனா இதுல ஒரு 2 கேரக்டர் எனக்கு ரொம்ப உண்மையிலேயே புதுசா இருந்தது. அவருடைய அந்த அக்சினியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நான் இது வரைக்கும் இந்த கதை படிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது. அவனோட பையன் திமோஃபி, இந்த ரெண்டுமே வந்து புது கேரக்டர் எனக்கு. நிறைய கேரக்டர் வந்தாலுமே இந்த ரெண்டுமே தான் ரொம்ப ரொம்ப புதுசா இருந்தது. இந்த கதைக்கு வரும். அந்த கதையை பொறுத்தளவுல ஒன்றும் இல்லை, லியோ டால்ஸ்டாய் வந்து தன்னோட இளமை காலத்துல திருமணத்திற்கு முன்னால ஒரு காதல், அந்த அக்சினியா அப்படிங்கிற ஒரு அடிமை பெண்ணை, அந்த பண்ணையில வேலை பார்க்குற பெண்ணை காதலிக்காரு. அவருடைய அந்தஸ்து சூழ்நிலை காரணமாக கல்யாணம் முடிக்காம போயிடுறாரு. ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நாளடைவில் இவரை மறந்துடுறாரு. திருப்பி பார்த்தா அந்த குழந்தையும் அந்த அக்சினியாவையும் அவங்க தோட்டத்திலேயே பண்ணையிலேயே இருக்காங்க. அவரை வெளியேற்க விரும்பல.
இதுதான் கதை, அவ்வளவுதான். இதை பத்தி அவருடைய வரலாற்று நிகழ்வுல வரலாறு நடந்த சில சில நிகழ்வை வச்சு தான் கதை போவாது. இந்த கதையை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒரு பனிக்காலம், ஒரு அவருடைய அந்த அக்சினியாவுடைய இறப்புல தான் ஆரம்பிக்கும். ஸோ அக்சினியாவை பத்தி பார்க்கணும்னா இந்த கதையை பத்தி ஃபர்ஸ்ட் படிக்கும்போது என்னெல்லாம் தெரிய முடியும்னா, இந்த கதை வந்து தமிழ் கதையா இது ரஷ்ய கதையான அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருந்தது எனக்கு. ஏன்னா இந்த கதையை வாசிக்கும் பொழுது முழுக்க முழுக்க ரஷ்யால நடக்கும். அந்த ரஷ்யால உண்மை சொன்னோம்னா இப்ப அந்த சாரோட புத்தகத்தை ஃபர்ஸ்ட் எழுதிடுறாங்க, தமிழ் எழுதப்பட்ட முதல் ரஷ்ய நாவல், உண்மை, மறுக்கவே முடியாது. இது வந்து தமிழ் இருந்து மலையாளத்துல மாத்திருக்கப்பட்டு எழுதியிருக்காங்க, இந்தியில எழுதியிருக்காங்க, தெலுங்குல எழுதியிருக்காங்க, ரஷ்ய மொழி, ஆங்கிலத்துல எழுதியிருக்காங்க. இந்த ரஷ்ய மொழிக்காரன் இதை படிச்சான்னா இது ஒரு தமிழ் கதைன்னு சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ரஷ்யாவை பத்தி மிக அழகா தெளிவா இருக்கு. இப்போ இந்த கதையை பார்க்கும்போது இந்த கதையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 248 பக்கம் இருக்கும், ஒரு 26 அத்தியாயங்கள். ஸோ நான் அந்த கதையை புக்கு வாங்கிட்டு நைட்டு 9 மணிக்கு படிக்க ஆரம்பிச்சேன். படிக்கும் போது 2:30 கண்டினியூவா. ஆனா படிச்சு முடிக்கும் பொழுது புக்கு முடிஞ்சிட்டேங்கிற ஒரு ஃபீலிங் இருந்ததை தவிர இன்னும் இருக்கலாமே. ஏன்னா நம்ம கடல் கடந்து வேற ஃபாரின் கண்ட்ரிக்கெலாம் இது வரைக்கும் போனா கிடையாது. இந்த கதையை படிக்கும் போது ரஷ்யால இருந்த மாதிரியே ஃபீலிங். அந்த அந்த ரஷ்யால உள்ள துலா மாவட்டத்துல உள்ள எசனியா போலியானா அந்த பண்ணையில கிட்டத்தட்ட டால்ஸ்டாய்க்கு அதுல ஒரு 4000 ஏக்கர் இடம் இருக்கு. மிகப்பெரிய பண்ணையார். அந்த பண்ணையார்ல எப்படி வாழ்ந்தாரு, எப்படி நடந்தாருங்கிறத மிக அழகாக பதிவு பண்ணியிருக்காரு எஸ்ரா. இதுல நம்ம என்ன செஞ்சோம்னா, எஸ்ரா வந்து இங்க இருந்து எழுதினாரா இல்ல அவர் கூட பயணிச்சு அவர் கூடயே வாழ்ந்து அவரை பார்த்து பார்த்து பேசி பழகி எழுதினாராங்கிற அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் மிக மிக அருமையா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூடவே இருந்த மாதிரி அந்த கதை படிக்கும் பொழுது உடம்புல எனக்கு பயங்கர சில்லுன்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கூலிங். ஏன்னா நான் ரஷ்யால இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், டால்ஸ்டாயோடைய தாடியை தடவி பார்த்த மாதிரி ஃபீலிங், அந்த அக்சினியாவோட சிகப்பங்கியை தொட்டு பார்த்த மாதிரி ஃபீலிங். இந்த அளவுக்கு ஒரு கதையை ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சியை வச்சு எழுத முடியுமான்னு கேட்டா அது எஸ்ரால மட்டும்தான் முடியும். இதுல நிறைய நீங்க பாத்தீங்கன்னா உதாரணமா டால்ஸ்டாய் பார்ப்பேன், டால்ஸ்டாயோடைய எண்ணங்களை அழகா பதிவு பண்ணியிருக்கோம். உதாரணமா அன்றைய காலகட்டங்கள்ல அடிமைகளுக்கு அந்த பண்ணை ஆட்களுக்கு கல்வி கிடையாது, ஜார்ஜ் மன்னர்கள் எல்லாம் கொடுக்கல. ஆனா இவர் என்ன நினைக்காருன்னா கண்டிப்பா கல்வி வேணும், தானே ஆரம்பிக்க இலவச கல்வி. அது மட்டும் இல்ல பெண்கள் கல்வி கற்கணும்னு ஆசைப்படுறாரு. இந்த இடத்துலதான் சோஃபியாவுக்கு உங்களுக்கு ஒரு இப்ப இந்த கதையில நிறைய உரையாடல் இருக்கும். குறிப்பா ஆரம்பத்துல தன்னோட மகள்கிட்ட பேசுவார், மாசாவோட. மாசாவோட பேசும் பொழுது அம்மா மேல உங்களுக்கு கோபமே வரலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்ற பதில்கள் எப்பா என்ன அருமை, மிக மிக அருமை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சோஃபியாவுக்கு உங்களுக்குமே ஒரு ஆர்குமெண்ட் இருக்கும், பண்ணை ஆட்களை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு. ஆனா சோஃபியாவோடைய அந்த கல்யாணம் முடிஞ்சு வரும்பொழுது அந்த பண்ணை இருந்த நிலைமை, அதுக்கப்புறம் மாத்திரம் பார்த்தோம்னா சோஃபியாவை வந்து ஒரு நிகரற்ற நிர்வாகி, மிகப்பெரிய ஆளுமை. நம்ம ஒரு சைடு பார்த்தோம்னா சோஃபியா என்னதான் இவருடைய கருத்துக்களுக்கு எதிராக இருந்தா கூட, ஆனா பண்ணை நிர்வாக மண்டலம் சரி, குழந்தைகளை பேணி பார்க்கறதும் சரி, இவருக்கு எழுதுற கதைகளை காப்பெடுப்பதும் சரி, மிக சிறந்த மிக அறிவான பண்பாடு உடைய மிகப்பெரிய பெண்மை. ஆனா அவங்களுக்குள்ள கருத்துறவு நிறைய இருந்தா கூட அப்படி ஒரு நிர்வாகி நம்ம பார்க்கவே முடியாது. அதே மாதிரி மாசா அவரோட பொண்ணு, மிக இந்த மூணு பெண்களுமே குறிப்பா அக்சினியா, சோஃபியா, மாசா, இந்த மூணு கேரக்டருமே வந்து நம்மள மனசு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். மாசா வந்து மிகப்பெரிய பிரில்லியன், அப்பாவை அப்படியே அச்சீவ் பண்ணி அப்பாவோடைய கூட இருந்து அப்பாவுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு கொடுக்குற மிக அருமையான அவருடைய செல்ல மகன். இந்த அக்சினியா கேரக்டரை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு பரிதாபத்துக்குரிய கேரக்டரை பார்த்தா கூட ஒரு தியாக செம்மலா தெரியுது. தான் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது ஏமாறலங்க, நீங்க கொடுத்த பரிசு. தன்னுடைய பையன் அவர் கொடுத்த பரிசு நினைக்காவா. அது மட்டும் இல்ல, தன்னை ஏமாத்துன அந்த பண்ணையார அவ திட்டல, கோவப்படல, அவனை நேசிக்கிறா, அவன் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறா. அது மட்டும் இல்ல, அவனுக்காக பிரார்த்தனை பண்றா. இவன் தான் தன்னுடைய குழந்தைக்கு அப்பாங்கிறத யார்கிட்ட சொல்லல, ஏன் தான் பிள்ளைகிட்ட சொல்லல. அந்த ஒரு இடத்துல அந்த அம்மாவும் மகளுக்கும் மகனுக்குமே, அக்சன்யாவுக்கும் திமோஃபிக்குமே ஒரு ஆர்குமெண்ட் இருக்கும். இவன் தான், ஏன்னா டிமிட்ரின்னு முட்டாள் டிமிட்ரி ஒரு கேரக்டர் இருக்கு. ஸோ அந்த கேரக்டர் சொல்லிட்டுனா இவன் தான் அவங்க அப்பா சொல்லி காட்டி கொடுக்கும். இவனுக்கு தெரிஞ்சிடும், அப்ப தான் அப்பா இவர் தான். அப்ப அம்மாட்ட கேட்கும் பொழுது அவ ஆமான்னு சொல்ல மாட்டான், யாருன்னு சொல்ல மாட்டான். அப்போ ஆர்குமெண்ட்ல ஒரு டைலாக் சொல்லுவா, ஏமா எப்பதான் தெரியும்னா, இல்ல அதுக்கு உனக்கு ஒரு வயசு வரும். எந்த வயசு அப்படின்னு இந்த கேள்வியை கேட்கக்கூடாது அப்படிங்க உணர்ற வயசும்பா. அந்த இடத்துலதான் நம்ம எஸ்ரா நிக்கார். ஏன்னா மெச்சூரிட்டி பக்குவங்க என்னன்னா, அடுத்தவங்க சொல்ல விரும்பாததை கட்டாயப்படுத்தக்கூடாது, அடுத்தவங்க சொல்ல விரும்பாததை கேட்கக்கூடாதுங்கிற உணர்வு தான் பக்குவம். அந்த பக்குவம் எப்போ வரும்னா எப்பாலும் வரலாம், அதுக்கு வயசுக்கு காரணம் கிடையாது அப்படிங்கிறத மிக அழகா சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய டால்ஸ்டாய் அவருடைய வாழ்க்கையில பண்ணைகள் நடத்துற முறையை பார்த்தோம்னா, அவர் வாழ்ந்த வாழ்க்கை பிஃபோர் மேரேஜ், கல்யாணத்துக்கு முன்னால ரஷ்யால எப்படிலாம் வாழ்ந்தாரு, அந்த சூதாட்ட கிளப் அவருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நம்ம கிட்டத்தட்ட அந்த 18ஆம் நூற்றாண்டு இறுதி அந்த 1890ல இருந்து கிட்டத்தட்ட 1850ல இருந்தே அந்த ரஷ்யா எப்படி இருந்தது, அவங்களுடைய சமூக கட்டமைப்பு எப்படி இருந்தது, அந்த கலாச்சாரம் எப்படி இருந்தது, அங்குள்ள மத திருச்சபைகள் எப்படி இருந்தது, வரி விதிகள் எப்படி இருந்தது, அவங்களுடைய ட்ரெஸ் கோடு, இது எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம ரஷ்யாவை பத்தி தெரிஞ்சுக்கிற முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வரலாறு படிச்ச மாதிரி அழகா தெரிஞ்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு மிக அழகாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு பொறுத்த அளவுல இப்ப தட்சிணியா இறந்துட்டா அவளை அடக்கம் பண்ணணும், எதுவும் கதை ஆரம்பிக்கும். அவளை பொறுத்தளவுல அன்னைக்கு அடிமைகளுக்கு வந்து சுடுகாட்டுல இடம் கிடையாது. ஸோ எங்கேயாவது காட்டுல எங்கேயாவது பண்ணணும். அப்போ அடக்கம் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த செய்தி யார் சொல்லுவாங்கிறதே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். அப்போ சோஃபி சொல்லுவா, நான் சொல்லிக்கிறேன், ஆனா இவருக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகு தான் அதை என்ன சொல்லாது, இவன் தான் தான் பையன் ஏத்துக்கிடவா சொல்லவா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கு பாத்தீங்களா. அந்த இடத்துல உண்மையிலேயே எஸ்ரா வந்து மிக அருமையாக ஒரு தவறு செய்த மனிதன் திருந்தின பிறகு எப்படி இருப்பான் அப்படிங்கும் பொழுது மிக அழகா சொல்லியிருப்பாரு. வார்த்தைகள் வராது, கண்கள் வந்து அப்படி கொஞ்சம் பம்மிக்கிடும், நாக்கு ஒட்டிக்கிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு சூழ்நிலை கைது எப்படி இருப்பாங்கிறத மிக மிக அருமையாக சொல்லியிருப்பார். அடுத்த உரையாடல் பார்த்தீங்கன்னா அந்த சோஃபியா ஃபர்ஸ்ட் மாசாக்கும் டால்ஸ்டாய்க்கும் ஒரு உரையாடல் மிக அருமையா இருக்கும். அடுத்து டால்ஸ்டாய்க்கும் சோஃபியாக்கும் உள்ள உரையாடல் மிக அருமையா இருக்கும். அந்த டால்ஸ்டாய்க்கும் அக்சனியாக்குள்ள உரையாடல் பார்த்தோம்னா ஒரு ஒரு வார்த்தை கூட அதை நீக்கவோ குறைக்கவோ முடியாது. மிக அருமையா தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகள். இப்படி ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்குங்கிறத அந்த காதலா இருக்கட்டும், இல்ல அந்த குழந்தை பிறந்த பிறகு காமிக்கும் போது அந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், இதுல உள்ள டயலாக் எல்லாமே பாத்தீங்கன்னா மிக மிக ரொம்ப அருமையா இருக்கும். அப்போ அந்த திமோஃபிக்கு வந்து தான் அப்பா இவன் தான் தெரிஞ்ச பிறகு மனுஷனா ஒரு இடத்துல அவரை எப்படியாவது பழி வாங்கணும், அடிக்கணும், மிதிக்கணும்னு யோசிக்கும் பொழுது ஒரு குதிரையை லாடம், அதாவது துருப்பிடிச்ச இரும்பு லாடத்துக்கு எரிதான். திமோஃபிங்கிறதுக்கு மீனிங் என்ன கேட்டோம்னா கடவுளுக்கு உரியவன் மீனிங் உள்ளது அர்த்தம். ஆனா அவன் என்ன செய்யறான், தான் தகப்பன் இவன் தான் தெரிஞ்ச பிறகு இவர் எப்படி ஒரு மிகப்பெரிய எழுத்தாளரா இருக்காரு, மிகப்பெரும் பணக்காரா இருக்காரு, ஒரு குற்றம் பண்ணிட்டு என்னையும் எங்க அம்மா ஏமாத்திட்டாரு, ஆனா அந்த ஃபீலிங்கே இல்லாம அசால்ட்டா இருக்காரு, இவர் என்ன செய்யணும்னு சொல்லி அந்த கோபத்துல எரியும் பொழுது அவர் நெற்றில படுது. அவரு அவனு பேசும்பொழுது நான் தான், அடுத்த நிகழ்ச்சி வரும்போது நான் தான் அவங்களை எரிஞ்சேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா இது தப்பே கிடையாது. ஸோ அவருக்கு புரியுது. ஏன்னா திமோஃபிங்கிற யார் கேட்டோம்னா தான் அப்பா ஒருத்தன் இருந்து அப்பான்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா திருமணத்திற்கு முன் பிறந்த ஒரு அடிமையுடைய குழந்தையா இருக்காம தான் அப்பா யாருன்னு தெரியும், ஆனா சொல்ல முடியாது. தான் அப்பா யாருன்னு தெரியும், பேச முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. இப்படிப்பட்டவனுடைய கேரக்டர் அதை பில்டப் பண்ணி பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல மிக கோபக்காரனா இருப்பான், ரொம்ப சேட்டக்காரன், எடுபடி. அவனுக்கு வழிகாட்டுறதுக்கு அந்த தச்சனும் அந்த டிமிட்ரி, முட்டாள் டிமிட்ரியும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வீட்டை விட்டு ஓடி போயிடுறான். ஓடி போய் திருப்பி வரும் பொழுது அவன் ஒரு பெண்ணை சந்திக்கான், ஓல்கா. ஸோ அவளுக்கு ஏற்கனவே கணவன் இறந்துடுறான். ஒரு குழந்தை பையன் இருக்கான். அந்த பையனை தான் பையனை ஏற்றுக்கிட்டு திருமணம் முடிச்சுக்கிறான். ஆனா அந்த பையனுக்கும் அவனுக்குள்ள உரையாடல் இருக்க ஒரு சின்ன குழந்தைக்கும் ஒரு அறிவார்ந்த அப்பனுக்கும் உள்ள உரையாடல் மாதிரி மிக அருமையா இருக்கும். நம்ம திமோஃபியை வந்து ஒரு கோபக்காரனா, ஒரு பொறுக்கியா, ரவுடியா பார்த்திருப்போம். ஆனா அந்த இடத்துல அவன் அந்த பையனை பையன் கூட பேசும் பொழுது அந்த உரையாடல் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு பண்பட்ட மெச்சுவமா உள்ள ஒரு அப்பாவா இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா அவன் கதை புக் வச்சிருப்பான். என்ன புக் இருக்குன்னா பால்சாக்கின் கதைகள். அவன் திருந்த கொஞ்சமா திருந்தி கடைசி படிக்கும் பொழுது அவன் படிக்க ஆரம்பிப்பான். என்ன கதை படிப்பான்னா பால்சாக்கின் கதைகள். ஸோ இங்கதான் நம்மளோட எஸ்ராவுடைய பார்த்தோம்னா அவனை திருத்ததுக்கு காரணம் யாரு? அவனோட புத்தக வாசிப்பு. அதுக்கான கதைகள் யாரு அப்படிங்கிறது பால்சாக்ங்கிறத மிக அருமையா அழகா ஒரு வார்த்தை காட்டியிருப்பாரு திமோ திருந்திடலாம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா அவரை பார்க்க எத்தனையோ ஒரு வராங்க. ஒரு 3 பேர், மிக முக்கியமா ஒரு 3 யூத், 3 பசங்க வருவாங்க. டான்ஸ்கோ, லெபதேவ், கரதேவ். இந்த 3 பேருமே வந்து அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணும் பொழுது கல்வி முறையை பத்தி, அன்றைய வரி விதிப்பு முறை பத்தி, அரசாங்கத்தை பத்தி பேசும் பொழுது, சமூக அவலங்களை பேசும் பொழுது மிக அருமையா அந்த ஒரு டால்ஸ்டாய் உட்கார்ந்துருக்காரு, அவங்க 3 பேர் பேசுறாங்க. இது எங்களோட பார்வை நாங்க பார்த்தோம்னா, நாங்க சில நேரம் என்னுடைய நண்பர் கூட உட்காந்து எஸ்ஆ கூட பேசும் பொழுது நாங்க இதே மாதிரி அனுபவிச்சிருக்கோம். ஏன்னா அங்க நான் எங்களுக்கு எஸ்ரா வந்து ஒரு டால்ஸ்டாய் மாதிரி உட்கார்ந்து இன்றைய காலகட்டங்கள்ல எதை செய்யக்கூடாது, ஸோ சார் சொல்லும் போதே எதை செய்யக்கூடாது, எதை செய்யணுங்கிறத விட எதை செஞ்சு எந்த சூழ்நிலையும் எதையும் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் எங்க பேசக்கூடாதுங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஒரு டால்ஸ்டாயா நாங்களை பார்த்துருக்கோம். அதே சூழ்நிலை அவங்க அந்த கதையில பார்க்கும் பொழுது அந்த 3 பேரும் உட்கார்ந்து பேசும்போது உள்ள கருத்துக்கள் எப்பா அந்த அன்னைக்கு அந்த சமுதாயத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும், யாரை யோசிக்கணும், யாரை கொண்டாடணும், யாரை கொண்டாடக்கூடாதுங்கிறத மிக அருமையா இருக்கும் அந்த உரையாடல். அடுத்து பார்த்தோம்னா சிப்சினோட வருகை. ஸோ நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட புதுசா இருக்கும் அதில். ஸோ அவங்க வந்து அந்த ஏரிக்கரை ஓரமா டெண்டு போட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அதில் கலந்துக்கிட்டு, அப்போ இவருக்கு அவன் அந்த மை தடவி கொடுத்து உடம்பு சரியில்லாம போன பிறகுதான் கொஞ்சோண்டு இந்த திமோஃபிக்கு தன்னுடைய தந்தை மேல, அதாவது டால்ஸ்டாய் மேல கொஞ்சோண்டு ஒரு கோபம் குறைஞ்சு வரும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த ரொம்ப அருமையான உள்ள சீன், இன்னொன்று எனக்கு பிடிச்ச சீன் பார்த்தோம்னா டைரி. அந்த டைரி எழுதும் பொழுது பார்த்தோம்னா இவருக்கு ரெண்டு பேத்துக்கும் பழக்கம் உண்டு. டால்ஸ்டாய்க்கும் டைரி எழுத பழக்கம் உண்டு, சோஃபியாவுக்கும் டைரி எழுத பழக்கம் உண்டு. சோஃபியா வந்து எப்பமா எழுதுவாங்க, தினமும் எழுத மாட்டாங்க, எப்பமா எழுதுவாங்க. ஆனா எழுத அந்த படிக்கும் பொழுது அவங்களுடைய உள்ள உணர்வுகள், அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய எண்ணங்கள், ஒரு பெண்ணினுடைய ஆழத்து வரைக்கும் எஸ்ரா மிகவும் அழகாக இருப்பார். உண்மை சொன்னோம்னா உண்மையிலேயே சோஃபியா எழுதுனதா இல்ல எஸ்ரா தான் சோஃபியாவை மாறி எழுதுனாராங்கிற அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு மிக அருமையா இருக்கும். அந்த அளவுக்கு அழகா இருக்கும். அதுல கூட கடைசி பாத்தீங்கன்னா அந்த கடைசி டைரியில எழுதும் போது அவ எழுதுவா, திமோ வந்து வளர்ந்துகிட்டே இருக்கான், திமோஃபி கிட்டத்தட்ட அவர் மாதிரியே அதிகமா இருக்கான், இனிமே அவன் மேல கோவப்படக்கூடாது. சோ இங்கதான் எஸ்ரா தன்னுடைய கருத்தை ஆணித்தரமா சொல்றாரு. ஏன்னா என்றுமே உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை என்ன கேட்டோம்னா அன்பும் மன்னிப்பும் தான். ஸோ தனக்கு பிடிக்காத தன்னுடைய அக்சினியாவை எந்த சூழ்நிலை பிடிக்காத அந்த ஆர்குமெண்ட்லாம் பார்த்தோம்னா அக்சினியா மேல பயங்கர கோபமா இருப்பா, எப்படியாவது இந்த பண்ணையை விட்டு விரட்டிடலாம் இருப்பா பையனையும் அம்மாவையும். ஆனா டால்ஸ்டாய் விரட்டவே மாட்டார். ஆனா கடைசி பாத்தீங்கன்னா அவன் அவனுடைய பிஹேவியரை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வந்த டைரி எழுதுறா, அவன் மேல் இனி கோபம் கொள்ளக்கூடாது. சோ உலகத்திலேயே மிக மிக முக்கியமானது அன்பும் மன்னிப்பும் தான் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை எஸ்ரா அழகா ஏற்றி கூறியிருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல டால்ஸ்டாய் சொல்லுவாரு, அங்க பஞ்சம் வரும். 1890ல வந்து மிகப்பெரிய பஞ்சம் வரும். அந்த பஞ்சத்துக்கு காரணம் யாருன்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவாருன்னா ஜார்ஜ் மன்னர், அது அரசாங்கமும் திருச்சபையும் தான் காரணம். அதாவது பஞ்சம் வருவதற்கு காரணம் மக்களுடைய உழைப்பின்மையோ சூழ்நிலையோ கால்நிலையோ கிடையாது. யாரு? அன்றைய அரசாங்கமும் திருச்சபையும் தான் காரணங்கிறவர். என்ன அழகான ஒரு சமூக பார்வை. யாதை வந்து எஸ்ரா பதிவு பண்ணும் பொழுது டால்ஸ்டாயோட பார்வையாக பதிவு பண்றாரு. இன்னைக்கும் பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய இடத்துல பார்க்கும் பொழுது இதை வந்து இன்றைய நிகழ்ச்சியில இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில கூட இதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது டால்ஸ்டாயோட வார்த்தைகள் சரியாக தெரிய மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு டால்ஸ்டாய் 200 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு சமூக பார்வை பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி கல்வி, பெண் கல்வி அவசியங்க. இப்பதான் நம்ம நிறைய இடத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த 1800 சில்லறைகளிலேயே பெண்ணுக்கு கல்வி வேணுங்கிற ஒரு மிக அருமையான திட்டம் சொல்றாரு. இப்படி நிறைய விஷயங்களை வந்து தன்னுடைய கருத்துக்களையும் டால்ஸ்டாய் கருத்துக்களையும் மிக மிக அருமையாக சொல்லியிருக்காரு. இது ஏன்ட்ட கேட்டோம்னா நம்ம ஏன் மற்ற புக்கை விட இது மிக முக்கியம் கேட்டோம்னா, இவ்வளவு அருமையாக இவ்வளவு தெளிவாக வேற நாட்டு ஒரு பிரபலமிக்க ஒரு எழுத்தாளரை, ஒரு உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு எழுத்தாளருடைய வாழ்க்கை வரலாற்று நடந்த சின்ன சின்ன நிகழ்ச்சியை ஒரு நாவல் எழுத முடியுமா, அதையும் இவ்வளவு சக்சஸா கொண்டு போக முடியுமாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது, இந்த ஏகப்பட்ட கருத்துக்கள், சமூக பார்வை, அறிவியல் சார்ந்த பார்வை, என்ன சொல்லுவாரு, அறிவியல் தான் முக்கியம். அந்த மூணு பேரோட பேசும் பொழுது பார்த்தோம்னா இன்றைய காலத்துல அறிவியல் இவ்வளவு முக்கியங்கிறத மிக அளவு இருப்பார். ஸோ அறிவுபூர்வமா எதை யோசிக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே இந்த கதையில இருக்கு. நாம இந்த கதை ஏன்ட்ட கேட்டா இன்னும் நிறைய பேருக்கு வாசிக்க வச்சு நிறைய பேரை நிறைய மக்களுக்கு தெரிய வைக்கணுங்கிறதுல மிக இருக்கு. ஸோ இதுல சில வார்த்தைகள், இதுல உள்ள வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா, வன்முறையின் மூலம் ஒரு செயலை எதிர்ப்பது ஒருபோதும் சரியான வழியாகாது.
இது இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு மிக பொருந்தும் நினைக்கிறேன். வன்முறையின் மூலம் ஒரு செயலினை எதிர்ப்பது ஒரு பொழுதும் சரியான வழி ஆகாது. ரெண்டாவது, அப்பா அந்த அச்சினியாவுடைய பையனும் பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவா அச்சினியா, பணிவு உன்னை ஒரு நாள் அங்கீகரிக்க செய்யும், அதுவரை சூரியனை போல் மௌனமாயிரு. எவ்வளவு அருமையான வார்த்தை. அதாவது பணிவு, உலகத்துல வந்து எங்க பணிவு இருக்கோ அங்க அமைதி இருக்கும், எங்க அமைதி இருக்கோ அங்க வெற்றி கிடைக்கும். அதே தான் பணிவு உன்னை ஒரு நாள் அங்கீகரிக்க செய்யும், அதுவரை சூரியனை போல் மௌனமாக இரு அப்படி சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டால்ஸ்டாயோட தான் தப்பண்ண ஒரு ஃபீலிங்கை வார்த்தையில் அழகா படிச்சிருப்பாரு. தவறை ஒப்புக்கொள்கிறவன் மௌனத்தால் பீடிக்கப்படுகிறான், அவனது நாவு அசைய மறுத்து விடுகிறது, கண்கள் தாழ்ந்து விடுகின்றது. உண்மை. நம்ம இதை நிறைய இடத்துல நானே என்னைக்காவது தப்பு பண்ணிட்டோம்னா வார்த்தை வராது, கண் கலங்கிரும், நம்மளால நிமிர்ந்து நிற்க முடியாது, இப்படி குனிஞ்சிருவோம். இதை வந்து வார்த்தையில மிக அருமையா சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான ஒரு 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 என்ன சொல்ல, ஒரு யாருமே சொல்லாத ஒரு புதுசான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. ஒரே படுக்கையில் உறங்குகிறவர்கள் ஒரே கனவு காணுவதில்லை. என்ன அருமையான வார்த்தை. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரே பெட்ல கணவன் மனைவி தூங்கினா கூட அவங்களுக்கு வர்ற கனவு ஒரே மாதிரி இருக்காதான். இதை வந்து எவ்வளவு அருமையா சொல்லியிருப்பாருன்னா, ஒரே படுக்கையில் உறங்குகிறவர்கள் ஒரே கனவு காண்பதில்லை. மிக மிக அருமையானது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த ஒரு முக்கியமான எப்படின்னா, கலையின் வேலை மனிதர்களை மகிழ்ச்சியாக வைப்பது மட்டுமல்ல, நெறிப்படுத்துவதும் வழிகாட்டுவதும் மேம்படுத்துவதும் அதன் வேலைகள். இதுதாங்க இன்னைக்கு தேவை. கலை, எழுத்துக்கலையா இருக்கட்டும், பேச்சுக்கலையா இருக்கட்டும், எதுங்க மனிதர்களை மகிழ்ச்சியா மட்டும் வைக்கக்கூடாது, நெறிப்படுத்த வேண்டும், வழிகாட்டுதல் வேண்டும், மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிற தன்னுடைய கருத்தை எஸ்ரா அழகா அவருடைய வார்த்தையா, டால்ஸ்டாயோட வார்த்தையா ஏற்றி இருப்பார். அடுத்து பார்த்தா பெண்கள் பத்தி குறிக்கும் பொழுது பெண்கள் எல்லாமே தியாகம், அதாவது பாசிட்டிவ் கேரக்டராகவே தான் இருக்கும். சோஃபி என்னதான் எதிர்த்தாலும் தன்னுடைய கணவருக்கோ யாருக்குமோ தீங்கெல்லாம் பார்த்துக்கிடுவா. அதே மாதிரி அக்சினியா, மாசா, இப்படி எல்லாருமே வந்து அவங்கள வசதி தான் பார்க்காங்களே தவிர யாருமே குறைக்கவே இல்லை. கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை, ரகசியங்கள் இல்லாத மனிதர்கள் யார்? எத்தனையோ ரகசியங்கள் மனிதன் இறக்கும் பொழுது கூடவே புதைந்து போய்விடுகின்றன. உண்மை. நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நமக்குள்ள எத்தனையோ ரகசியங்கள் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஒண்ணு மறைக்கும், இல்லை இறந்தவன அப்படி மூடி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முதுமை உலகை சிறிதாக்கி விடுகிறது, நினைவுகள் அதிகமானதும் உலகம் சுருங்கிவிடும் என்னவோ. இது அவருடைய கருத்து. இப்படி நிறைய இடத்துல அந்த ஆசிரியர் எஸ்ரா தன்னுடைய கருத்தை மிக ஆழமாக அழகாக எடுத்துரைக்கிறார். இதோட கடைசி அந்த 26வது அத்தியாசம் பார்த்தீங்கன்னா அவரை அடக்கம் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த மேட்டுக்கு போவார், அந்த காட்டு மலர்கள்ல மஞ்சள் மலர்கள் கலர பூ எடுத்துட்டு மௌனமா நிற்பார்.
மௌனமா நின்றுட்டு சாரிங்க. அங்க ஏன் மௌனம்னா, அவர் இறந்து, அக்சன்யா இறந்து போயாச்சு, இவ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டோ பொதுவா எதுவுமே பேச முடியாத சூழ்நிலை தான் அந்த சூழ்நிலை இருக்கும். அதுல அப்படி நிற்கும் பொழுது ஒரு வார்த்தை, ஏன்னா இவன் சமாதி விட்டுருப்பான், அவங்க அம்மாட்ட அக்சினியாட்ட வந்து சிம்ம சொல்லியிருப்பான், என்னைக்கு அவரை மண்டியிட வைப்பேன், அவரை வந்து கேள்வி கேட்பேன், கண்டிப்பா மண்டியிட வைப்பேன்னு சொல்லுவான். ஆனா இவரு அவன் நிக்கிற சூழ்நிலை பின்னால அவன் பார்க்கும் பொழுது அவரை யார டால்ஸ்டாயா இவன் மன்னிச்சிருவான். ஆஹா, இது வந்து நம்ம இதுவரைக்கும் இருந்த எண்ணங்களை மாற்றிக்கிறோம். சோ இங்க யார் மண்டிடுறாங்க கேட்டோம்னா, அந்த சமாதி முன்னால டால்ஸ்டாய் மண்டிடுறாரா, இல்ல டால்ஸ்டாய மன்னிச்சு இவன் பெருமாளாயிடுறானா அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னோட தலைவர் இருந்தது இந்த கதையை படிச்சு நான் எஸ்ராமல மண்டிடுறேன். ஏன்னா இவ்வளவு அருமையான ஒரு கதையை, ஒரு வாழ்க்கை வரலாற, தத்துவங்களை உங்களை விட நீங்க சிறப்பா வேற யாராவது கொடுக்க முடியுமா கேட்டா கொடுக்கவே முடியாது. ஏன்னா இதை கொண்டாடணும், இதை வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் படிக்கணும். ஏன் கேட்டோம்னா, ஒரு ரஷ்ய நாவல் மாதிரியே தான் இருக்குது, தமிழ் நாவல் மாதிரியே கிடையாது. ஒரு டால்ஸ்டாயை பத்தி நம்ம என்னதான் படிச்சாலும் இந்த 2-3 நிகழ்ச்சியை வச்சு இதுல வர்ற காத்திரங்கள், கதாபாத்திரங்கள், கருத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு தேவையா இருக்கு, மிக அருமையா இருக்கு. அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த நம்முடைய அஞ்சா கல்லூரியுடைய பேராசிரியர் வினோத் சாருக்கும், இந்த புத்தகத்தை எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை என்ன கேட்டோம்னா, இதுல நான் சார்கிட்ட கையெழுத்து வாங்கி தான் அந்த புக் படிச்சேன். முத சாரோட கையெல்லாம் வாங்கி சார்கிட்ட கையெழுத்து வாங்கியிருந்தேன் நான். அதனால இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்த்துகள். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
சரிங்கய்யா, உண்மையிலேயே ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு இனிமையாக அந்த நூலை பற்றி. ஏன்னா தந்தை அல்ல, தந்தையின் முன்னால் மகன்கள் தான் மண்டியிட வேண்டும். இது ரஷ்ய நாவல் என்பதையும் தாண்டி அது தமிழில் எழுதப்பட்ட ரஷ்ய நாவல். நாம் படிக்கும் பொழுது அந்த உணர்வு இருக்கும்.
உண்மைங்க.
பக்குவம் என்றால் என்ன என்பது அந்த பொதுவாக இலக்கியங்கள் பூராவே பக்குவத்தை தான் சொல்லிக் கொடுக்கின்றது. அதிலும் குறிப்பாக இது டிமித்ரி அடைகின்ற அந்த பக்குவம் போல இந்த நாவல் வாசிப்பவர்கள் அடைகின்ற ஒரு பக்குவம் அதற்குள் இருக்கின்றது. எழுத்தாளராக இருப்பதனால் டால்ஸ்டாயும் சரி எஸ்ராவும் சரி அனைவருடைய உணர்வுகளையும் புரிந்து கொள்கிறார்கள், புரிந்து வைத்திருக்கிறார்கள். தந்தையாக, எழுத்தாளராக இப்படி நாம் அதை அடுக்கிக் கொண்டே போகலாம். டால்ஸ்டாயுடைய பல்வேறு முயற்சிகள், அவருடைய அந்த தீவிரவாதம் தீர்வல்ல என்பதெல்லாம் கூடத்தான் காந்தியடிகளுக்கு அவர் மீது ஒரு பெரிய ஈர்ப்பை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. எல்லா அடுக்குகளும் அதற்குள்ளே இருக்கு. நீங்க சொல்லும் பொழுது அது ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்தது. தேவையான இடங்களில் மட்டும் கதைகளை அங்கங்கே எடுத்து காட்டி தொட்டு காட்டி ஒரு நாவலை அல்லது ஒரு நூலை இப்படித்தான் பேச வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கணம் போலவே இருந்தது. நன்றாக ஜெயபால் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. நன்றி.
நன்றி ஐயா.